வணக்கம். கர்ப்பிணிகள் அவசியம் சாப்பிட வேண்டிய உணவுகள். மாதுளையை தினமும் கர்ப்பிணிகள் சாப்பிட வேண்டும். இரத்தத்தில் ஹீமோகுளோபினின் அளவை அதிகரிக்க மாதுளை உதவுகிறது. பசலைக்கீரையில் உள்ள கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து இரத்தத்தை விருத்தி செய்யும். இதனால் கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவிற்கும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். வெண்டைக்காயில் உள்ள போலிக் அமிலம் குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகிறது. மேலும் பனிக்குடத்தில் இருக்கும் நீர்ச்சத்து குறையாமல் இருக்கும். தயிர் குளிர்ச்சித்தன்மை கொண்டது. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் நெஞ்செரிச்சலை குறைக்கும். தயிரில் உள்ள கால்சியம் குழந்தையின் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. பிராக்கோலியில் உள்ள இரும்புச்சத்து கர்ப்பிணிகளின் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். பாதாமில் உள்ள புரோட்டீன் மற்றும் வைட்டமின்கள் கருவில் இருக்கும் சிசுவின் சரியான வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆரஞ்சில் வைட்டமின் சி மற்றும் போலிக் அமிலம் இருப்பதால் கர்ப்பிணிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உலர் திராட்சை கர்ப்பிணிகளுக்கு ஏற்படும் மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கிறது. மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.